தனியார் பள்ளி வாகனங்கள் தணிக்கை கோவை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு தமிழகத்தில் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது மீண்டும் ஜூன் மாதம் பள்ளிகளை திறப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது இந்நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி வாகனங்கள் தணிக்கை செய்யப்பட்டு வருகின்றன அதன் ஒரு பகுதியாக கோவை பி ஆர் எஸ் மைதானத்தில் போக்குவரத்து துறையின் சார்பில் தனியார் பள்ளி வாகனங்கள் தணிக்கை செய்யப்படுகின்றன இந்த தணிக்கையில் வாகனங்களுக்கான வேக கட்டுப்பாட்டு கருவிகள் முதல் உதவி பெட்டிகள் இரு கைகள் வசதிகள் அனைத்தும் சோதனை செய்யப்படுகிறது இவற்றை மாவட்ட ஆட்சியர் காந்தி குமார் பாடி நேரில் பார்வையிட்டார் மேலும்

அந்த ரூல்ஸ்ல சொல்லியிருக்கிற ஒரு டுவெண்ட்டி மெயின் பாயிண்ட்ஸ் அது வந்து ஸ்பீடு கவர்னர் இருக்கா ஃபயர் எக்ஸ்டிங்கிஷன் இருக்கா வேறு வேறு என்னென்ன சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு அதுக்கான பிராண்டிங் எப்படி இருக்கணும் எந்த ஃபாண்ட்டில் எந்த கலரில் எழுதியிருக்கணும் இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணி அதுக்கான ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் அந்த பஸ் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து பயன்படுத்த முடியும் ஒவ்வொரு ஆண்டு மாதிரி எந்த எந்த முறையும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் சிட்டிக்கு உட்பட்ட இருநூத்தி மூணு பள்ளிகளுக்கு சார்ந்த ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு பஸ் வந்து இன்றைக்கி வெரிஃபிகேஷனுக்கு வந்துருச்சு இன்றைக்கி இந்த டெஸ்டிங் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கான ஃபிட்னஸ் ஏதாவது அதில் ஷார்ட் கமிங்ஸ் இருந்தால் அதை ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கான கிளியரன்ஸ் வந்து கொடுக்கப்படும் மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வரு வருகை தந்துள்ள அனைத்து ஓட்டுநர்களுக்கும் ஒரு கண் பரிசோதனை நம்ம இங்கே நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் ஐ டெஸ்டிங் பண்ணுறோம் அவங்களுக்கு ஏதாவது குறைபாடு அதில் இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க எடுத்துகிட்டு வண்டி ஓட்டணும் அந்த அறிவுரை வந்து நம்ம கொடுக்குறோம் மேலும் எல்லா டிரைவர்ஸ்க்கும் ஒரு ஃபயர் டெமோ ஏன்னா இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட் இந்த ஃபயர் எக்ஸ்டிங் எப்படி பயன்படுத்தணும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபயர் என்ன இருக்கும் எப்படி மேனேஜ் பண்ணுறதுக்கான அவேர்னஸ் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் தொடர்ந்து ரோட் சேஃப்டிக்கு வந்து நம்ம கோயம்புத்தூரில் முக்கியத்துவம் கொடுத்து வரோம் நமக்கான ஹைவேஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய இருக்குது அதுக்காக அந்த சேஃப்டி ஆஸ்பெக்ட் முக்கியத்துவம் கொடுத்துட்டு பல்வேறு இப்போ நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு பஸ்குள்ளேயும் ரெண்டு சிசிடிவி கேமரா இருக்குது எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு ஸ்பீடு கவர்னர் சிட்டிக்குள்ள லிமிட் வந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் சிட்டிக்கு வெளியில் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வந்து லிமிட் இருக்குது அதுக்கான ஸ்பீடு கவர்னர்ஸ் வந்து அந்தந்த பஸ்ஸில் வந்து போட்டிருப்பாங்க இந்த எல்லா ஆஸ்பெக்ட்டும் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த செக்கிங்கில் வந்து நம்ம என்ன்ஷுர் பண்ணிட்டுருக்கோம் இது எல்லாமே கன்ஃபார்ம் இருந்தால் தான் அவங்களுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க இல்லைன்னா தே கே நாட் ரன் தட் வெஹிக்கல் அதுல ஏதாவது ஷார்ட் கமிங்ஸ் வந்துச்சு நம்ம செக்லிஸ்ட் படி ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ்ஸிங் இருந்தால் அவங்க ரெக்டிஃபை பண்ணிட்டு மீண்டும் கொண்டு வரலாம் ஆனால் எல்லா கன்ஃபர்மேஷன் இருந்தால் தான் அவங்களுக்கு ஃபிட்னஸ் வந்து கொடுக்கப்படும் போடுறதுக்கான இல்லை ஒவ்வொரு பஸ் ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஒரு லிமிட் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போய் சொல்லியிருப்பாங்க சீட்டிங் கெப்பாசிட்டி அந்த சிட்டி சீட்டிங் கெப்பாசிட்டி எந்த காரணத்து கொண்டு மீறக்கூடாது அது ஸ்கூல் ஸ்கூலுக்குள்ளேருந்த இருந்தாலும் யார் இருந்தாலும் ஒவ்வொரு வாகனம் ரெஜிஸ்டர் பண்ணும்போது டிரைவர் ப்ளஸ் பேசஞ்சர் லிமிட் சொல்லுவாங்க அந்த வண்டி பொறுத்த வரைக்கும் அது வந்து கண்டிப்பாக அதை என்ஷூர் பண்ணணும் அது ஏதாவது மீறினால் கண்டிப்பாக வந்து அந்தந்த சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கும் கண்டிப்பாக நான் இப்போவே சொல்லபடி எந்த வெஹிக்கிள் டைப் ஆஃப் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் தான் அதுக்கான இது இருக்கும் இப்போ பர்பஸ் ஃபுல்லாக ஸ்கூல் மாதிரி ஹையர் பண்ணுறாங்கன்னா டெஃபினெட்லி அது இந்த டெஃபினேஷன் ஃபுல் கொண்டு வரணும் ஆனால் பேரண்ட்ஸாக அனுப்புகிறாங்கன்னா பப்ளிக் ட்ரான்ஸ்போர்ட்டில் அனுப்பலாம் வேறு ஏதாவது வெஹிக்கல் மூலமாக அந்த அந்தந்த வெஹிக்கிளுக்கான லிமிட் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அது மீறி எக்ஸஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக வந்து நடவடிக்கை நம்ம ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிட்டியில் பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப அவேர்னஸ் ரோட் சேஃப்டி அவேர்னஸ் வந்து ரொம்ப இன்டென்சிவ் பண்ணியிருக்கோம் இந்த குட்டி காப்ஸ்ங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு ஸ்கூல் குழந்தைகள் முதல் கொண்டு அந்த குழந்தைகள் பயன்படுத்தி அவங்க குடும்பத்தினரில் எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொடுக்காதான் ஒரு முயற்சி எடுத்துருக்கிறோம் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமாக ஏன்னா இது ஒரு ரெண்டு ஆஸ்பெக்டாக இது பார்க்கலாம் ஒன்று வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் யாராவது தப்பு செஞ்சதுக்கப்புறம் அது பிடிச்சிட்டு ஃபைன் போடுறது வேறு நடவடிக்கை எடுக்கிறது ரெண்டாவது விழிப்புணர்வு கிரியேட் பண்ணிட்டு அந்த மாதிரி பிஹேவியர் சேஞ்ச் பண்ணுவது ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம டிராஃபிக் போலீஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சிக்னல்லையும் அலர்ட்டாக இருக்காங்க மக்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக நம்ம அவ நம்ம என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு இடஞ்சல் இல்லாமல் மற்ற டிராஃபிக் இடஞ்சல் இல்லாமல் ஃப்ரெண்ட்லியாக வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க அட் த சேம் டைம் அவேர்னஸ்லையும் ரொம்ப நம்ம ஸ்ட்ரெஸ் இருக்கோம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக பண்ணிட்டு இருக்கோம் ட்ரைவர்ஸ் மூலமாக இருக்கோம் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆர்கனைஸ் பண்ணிட்டு நம்ம ஆர்டிஓ அண்ட் ட்ராஃபிக் போலீஸ் மூலமாக டிரைவர் குரூப்ஸ் அவங்க பிஎன்எஸ்டிசி டிரைவர் இருந்தாலும் நம்ம பிரைவேட் ஆம்னி பஸ் டிரைவர்ஸு ஸ்கூல் டிரைவர்ஸு தனித்தனியாக அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் அவர்னஸ் நிறைய நம்ம ஆர்கனைஸ் இருக்கோம் மீண்டும் ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் இன்டென்சிஃபை பண்ணுவோம் அவேர்னஸ் கிரியேஷன்லையும் என்போர்ஸ்மெண்ட் இதை செக் பண்ணுவோம் நார்மலி எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் அவங்க எம்ப்ளாய் பண்ணும்போதே வெரிஃபிகேஷன் பண்ணி தான் வாங்குவாங்க அந்த மாதிரி லீகல் ரிக்குவயர்மெண்ட் என்ன இருக்கோ அது நான் முன்னாடியே சொன்னபடி இப்போது ஸ்கூலில் ஏதாவது அந்த மாதிரி ஹைர் பண்ணுறாங்கன்னா அது ஸ்கூலில் வந்து வி கேன் ரெகுலேட் பேரண்ட்ஸ் தனியாக பேசிட்டு அனுப்புகிறாங்கன்னா அது தட் வில் பி டிஃப்ரெண்ட் ஏன்னா அவங்க ஓன் அரேஞ்ச்மெண்ட் அனுப்புகிறாங்க அது ரெகுலேட் பண்ணுறது வந்து ஸ்கூலோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதுதான் தனியாக பார்க்கணும் டீடைல்ஸ் கேதர் பண்ணிட்டு வில் டீட்டெயில்ஸ்